கோவப்பட்டார்.
தீபத்தூண் இல்லை அப்படின்னு நீங்க தெரிவிக்கிறீங்க.
அதெல்லாம் இவங்க உருவாக்குறதுங்க. வேன் பள்ளிவாசல் பக்கமும் தர்கா பக்கம் தான் தீபத்தூண் இருக்குமா?
சரி,
ஏங்க அதாவது இன்னொன்னு ரெண்டு விஷயம், இவங்க மரபு ஆகமம் இதெல்லாம் சொன்னாங்கன்னா இத இவங்க வசதிக்கு ஏற்பாப்புல எத்தனையோ முறை மாத்தி இருக்கிறாங்க. ஆகம விதிப்படி பார்ப்பனர்கள் கோவில் கருவறைக்குள்ள வரக்கூடாது. திருமூலர் எழுதியிருக்காரு, சிவவாக்கியர் எழுதியிருக்காரு, பேர் கொண்ட பாப்பான் கோவிலுக்குள் வந்து விட்டால் ஆட்சி செய்யும் அரசன் செத்து விடுவான்னு எழுதியிருக்கிறாங்க. இப்ப ஆகம விதிப்படி யார் இருக்கா? பார்ப்பனர் அல்லாதவர் தான் வெளியே நிக்கிறாங்க, பார்ப்பனர்கள் உள்ள இருக்கிறாங்க தீட்சிதர்ல இருந்து. இது ஆகமம். ஆகமங்கிறது தமிழர்களுக்கானது. நந்தியில இருந்து விமான வரையும் தமிழை வச்சது.
இல்ல இல்ல ஒவ்வொரு கோவில்களுக்கும் ஆகமம் மாறுது இல்ல.
ஆனா இன்னைக்கு அவங்க ஆட்சியில இருக்காங்க.
பழனி கோவிலுக்கு ஒரு ஆகமம், ஒவ்வொரு கோவில்களுக்குமே ஆகமம்.
நான் ஒவ்வொரு ஒவ்வொரு கோயிலுங்க ஆகமங்கிறதே தமிழர்களுக்கு தான்.
நீங்க சொல்லக்கூடியதை எல்லா கோவில்களுக்கும் பொதுவா எடுத்துக்க முடியாதுல்ல.
பழனி கோயிலை எடுத்தீங்கன்னா அங்க தேவேந்திர குல வேளாளர் தான் பூசாரியா இருந்தது.
அதான் ஒவ்வொரு கோவிலுக்குமான ஆகமம் மாறுது.
பண்டார சாதியினர் சொல்றது கேளுங்க, இங்க தேவேந்திர குல இங்க தொட்டு கருவறைக்குள்ள போய் பூசைக்குள்ள உரிமை தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பண்டார சாதியினருக்கு.
முதல் மரியாதை அவங்க தான்.
புலிப்பாணி சித்தர்னு ஒருத்தர் கீழே இருக்காரு.
ஆஹ் அதான் கோவில்களுக்கு கோவில் மாறுதுன்னு நான் சொல்றேன்.
அது அது எப்படி மாற்றப்பட்டுச்சு? நாயக்கர் ஆட்சி காலத்துல தெலுங்கு பிராமணர் வந்து அங்க மாத்துனாங்க. நீங்க இப்படி இப்படி நீங்க ஆகமோ விதியெல்லாம் பேசுனீங்கன்னா இன்னும் நிறைய இருக்கும். அப்படி பார்த்தா தமிழை இழந்து பெருந்தன்மையா எல்லாத்தையும் மறந்து விட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
சரி.
நீங்க பழசையெல்லாம்.